இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோவை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் லீசிங்லேயும் வாங்கிக்கொள்ள முடியும், ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த ஆட்டோ இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த ஆட்டோ இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இந்த ஆட்டோவை லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு எவ்வளவு லீசிங் போடலாம், இந்த ஆட்டோவை ரெடி காசுக்கு எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உரிமையாளர் எவ்வளவு ரெடி காசு சொல்கிறார், இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கம் உட்பட இந்த ஆட்டோன்ற உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வாகனங்கள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ இந்த ஆட்டோ பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த ஆட்டோ பற்றிய முதலாவது விடயம், இந்த ஆட்டோ இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ செகண்ட் ஓனர் பதிவில் தான் இப்போ வரைக்குமே இருக்குது. இதுவரை காலமும் இந்த ஆட்டோ எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லி மீட்டரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் மீட்டர் காட்டுது. இந்த ஆட்டோ பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவினுடைய மாடல் இந்த முன்னாடி தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாடலாகத்தான் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு இரண்டு அடிப்படையிலையும் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். லீசிங்கும் போடுறாண்டா போட்டு இந்த ஆட்டோவை எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் ரெடி காசில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த ஆட்டோ பற்றிய அடுத்த தகவல், இந்த ஆட்டோவை லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால் லீசிங் கம்பெனிக்காரங்க எவ்வளவு தருவாங்க, அதாவது இந்த வாகனத்தினுடைய நம்பருக்கு எவ்வளவு லீசிங் போடலாம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் எட்டரை லட்சம் வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோவுக்கு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த ஏபிடபிள்யூ நம்பருக்குரிய லீசிங் வழங்குகின்ற எல்லை எட்டரை லட்சம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோ சகல வேலைப்பாடுகளோடு நிற்கிது. நீங்கள் சீட் கவர் ஆகட்டும், அதே நேரம் குத்துக்கால் ஆகட்டும், கூட்சில வேலைப்பாடாகட்டும், சகல வேலைப்பாடுகளோடையும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏபிடபிள்யூ ஆட்டோ விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவின் மூன்று டயருமே கிட்டடியில் போடப்பட்ட புதுதான டயராகத்தான் இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த ஆட்டோவை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எங்கே போனால் பார்க்கலாம் வேண்டலாம் அப்படின்ற விவரத்தை பார்த்துட்டு ஓனர் இந்த ஆட்டோக்கு சொல்கிற விலையை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோவை நீங்கள் பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து கஸ்தூரியார் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உதயன் சந்தி, அதாவது உதயன் பணிமனை இருக்கிற அந்த சந்தியில் வலது பக்கமாக திரும்பினீங்கன்னா நாவல் ரோட் பக்கமாக திரும்பின உடனேயே நீங்கள் இடது கை பக்கமாக இருக்கிற ஏஎஸ் ஆட்டோமார்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த இரண்டாம் தர வாகனங்கள் விற்பனை செய்கிற அந்த கடையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனம் விற்பனைக்காக நிற்கிது.
இந்த ஆட்டோ பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோவுக்கு உரிமையாளர் சொல்கிற, இந்த கடையினுடைய உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் பத்தொன்பதரை லட்சம் சொல்கிறார் இந்த ஆட்டோவுக்குரிய விலை. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. எங்களுடைய வீடியோ பதிவுக்காக அவர் சொன்ன விலை பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் இந்த ஆட்டோக்குரிய பெறுமதி. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். அவர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்க விலை. அடுத்ததாக இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த விடயம், யாழ்ப்பாணம் ஏஎஸ் ஓட்டோ மாட்டினுடைய உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கம் தான் இந்த ஆட்டோவை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கூடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த ஆட்டோவை விலை பேசி வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வாகனத்தை விற்க போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய வாகனம் எதுவாக இருந்தாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். Motor cycle, auto, car, Hiace van, அதே மாதிரி லேமாஸ்டர் டிராக்டர் அப்படின்னு சொல்லி வாகன வகைக்குட்பட்ட அனைத்து வாகனங்களையும் நீங்கள் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடையே இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இந்த விளம்பரத்தை பார்க்குறார்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களோட வாங்கிக் கொள்ளுவினம், உங்களுடைய வாகனங்களை வாங்கிக் கொள்ளுவினம். யாராவது உங்களோட வாகனங்களை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் இந்த தளத்தினூடாக எந்த ஒரு வாகனத்தை வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்களை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இயந்திரத்தின் தன்மைகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. பணக்கொடுக்கல் வாங்கலை வங்கிகளை கூடாக செய்யுங்க. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.